மொத்தம் அரசு மாடு சூப்பரா சூப்பரா மாடு
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. பாப்பை நாயக்கன்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பவுன்ராஜ் மாடு. சூப்பர்
சூப்பர் சூப்பர் சூப்பர். நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட ஆத்தி வெக்கம் தொங்கி மாடு உருண்டு வச்சுடா உருண்டு. எம்மா
சூப்பர் சூப்பர். அருமை தம்பி, விட்டுறாங்க விட்டுறாங்க. தொட்டு பார், மாடு வெற்றி பெற்றது. பாடி மாடு புடிச்சு பார், ஒரே ஆள் அருமையான மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆட்டை ஓட்ட மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து வெயிட் பண்ணுங்க ஒரு 2 மினிட்ஸ்.
கேட்டு அவங்க மாடுப்பா. கவுன்சிலர் கார்த்திகேயன் அவர்கள் சார்பாக ரொக்க பரிசு. Super super.
Super super. நொறுக்கு அடிக்கிறா நொறுக்கு அடிக்கிறா. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. டை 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 போடா போடா. ஐயா அப்பா புலி சட்டை குளோஸ். ஆத்தா நொறுக்கு எடுத்து விச்சா. நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. மாடு வெற்றி பெற்றது. அரே காப்பா நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி விட்டுச்சா.
மாடு
நொறுக்கு ஆளுடா டை ஆறு அருமை. டை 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 போட்டா போட்டா. வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. குலோசரா குலோசரா. ஆறுமுறா ஆறுமுறா ஆறுமை ஆறுமை. மாடு வெற்றி பெற்றது. டேய் போல 2 மணி நேரத்தை தூக்கி போட்டுருச்சு. 2 மணி நேரத்தை தூக்கி போட்டு சாத்தி மாட்டுக்காரர் சொல்ல அடிக்கிறாங்க.
மாடு அது எத்தனை பேர் பிடிக்காம பாரு. அழகா அழகா. ஆ டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா. கோலசா கோலசா. எல்லாமே க்ளோஸ், எல்லாமே க்ளோஸ். மாடு வெட்டி விட்டது. விட்றா விட்றா விட்றா. எத்தனை தட்ட மாடு வழக்கு மாடு வெட்டி விடுறது. அது என்ன பாதை தெரியாம தெரியுது தம்பி. மாடு வெட்டி விடுறது அப்புறம் போய் மாடு கொடுத்தா அப்புறம் மாட்டுக்காரவங்க அடிக்காம என்ன போய் சரியான வீரா
தம்பி என்னடா மாடு வெட்டி விடுறது?
மாடு வெட்டி விட்டு சொல்லி அரை மணி நேரம் ஆச்சு. இன்னும் அதை நான் சொல்றதே கேட்கல. டேய் மாடு வெட்டி விடுறது தம்பி. தம்பி மாடு ஜெயிச்சிச்சு, கை ஓடு.
5000 ரூபா கொடுங்க.
காசு வாங்கி போ.
ஸ்போர்ட்ஸ் சார்பாக கொடுங்க. நல்ல கண்டு.
மாடுகார ரொக்க பரிசு வாங்கிட்டு போங்க. சிறுத்தை கணேச வழங்கும் ரொக்க பரிசு.
பாய் வீடியோவில் சொல்லுவா, வீடியோவில் சொல்லுவாய்.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
பாய் ரேட் ஏறி போச்சு.
பிஆர் தண்ணீர் பிறவை ஆவணக்கோட்டை சுந்தரம் ஆனந்த் தொண்டன் பையன்.
கண்டாதான் இருக்குமா மாடா?
சரி கண்டு
மாடு.
பிஆர் தண்ணீர் பிறவை
கண்டு
ஆமா.
அலங்கார ஒன்றியம் தண்டனை ராஜா. டை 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 டை. சூப்பர்யா சூப்பர் சூப்பர். நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை. ஓசிய ஓட்ட ஓசிய ஓட்ட. மாடு வெட்டி விட்டது.
பாய் உங்க மாடா.
Tie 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 super. டேய், இந்த கயிறை இழுத்து விடலாம்னு பாக்குறாங்க. மஞ்சட்டு மஞ்சட்டுக்கு நல்ல மாடு. அது கீழே விழுந்தா என்ன மாடு? எச்சரிக்கை தம்பி. ஆளுடா டை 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 சூப்பர் சூப்பர். ஆளுடா ஆளுடா ஆளுடா. ஏய், கொம்பு பிடிக்காத. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரே பிடிக்க. 1 2 3 4 5 6 7. ஏய், கழுத்து பிடிக்காத, கழுத்து பிடிக்காத, கழுத்து பிடிக்காத, பேசாம இரு. 8 9 10.
மாடு எடுக்க போறாங்க.
தம்பி பார்த்து இறங்கு. மாடு பிடி மாடு கழுத்து பிடிக்க கூடாது. உன்னை தூக்குறதுக்கு மாட்டுக்கு சத்து இல்லடா தம்பி. டேய், போச்சுடா போச்சுடா. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. என்னாச்சு? சக்குடியே அதிர்ந்தப்ப அடடா, மாடு என்னல வந்துக்குச்சு. பொருளா பொருளா பச்சை மலை பால் கழுத மாதிரி பால்.
மஞ்சள் போடாதீங்க. அண்ணே, தயவு செய்து மஞ்சள் போடாத. அண்ணே, தயவு செய்து மஞ்சள் போடாதீங்க. அண்ணே, வேற ஒரு ஆபீஸ்ல உட்காந்துருக்காங்க. அண்ணா, வெளியேறுங்க.
ஏன் தம்பி
அண்ணா, மாடு வெளியேறுங்க.
எவ்வளவுடா ரொக்க பரிசு அவங்க கேளு.
போலீஸ் கொஞ்சம், போலீஸ் வேன் கொஞ்சம் உள்ள வாங்க.
கருப்புனியா மாடுகார பாராட்டுறாரு
போலீஸ் வண்டி கொஞ்சம் உள்ள வாங்க. வந்து இவங்களை எல்லாம் கொஞ்சம் அப்புறம் பண்ணுங்க.
தம்பி. டேய் டேய், டிக்கு மேல ஏத்துறா. டேய், யாரா 36? தம்பி டிக்கு மேல ஏத்த அப்புறம் ஓப்போசிட் வளைஞ்சிடும்.
அண்ணே, இந்த மாடு கவர் போட்டுருங்க.
தம்பி கை போடுங்க.
அண்ணே, இந்த மாடு கவர் போட்டுருங்க.
தம்பி கை போடுங்க.
அண்ணே, இந்த மாடு கவர் போட்டுருங்க. நான் அது கேட்டு ஓபன் பண்ணிடுங்க. குருவித்துறை முத்துமணி கோயில் மாடுப்பா. அண்ணே, கேட்டு ஓபன் பண்ணுங்க.
தம்பி மாடு பார்த்து மேல இருக்கு.
குருவித்துறை அண்ணே, கேட்டு ஓபன் பண்ணுங்க. குருவித்துறை முத்துமயில் கோயில் மாடுப்பா.
பார்த்து தம்பி கை போடுங்கப்பா. ஒரே தம்பி
குருவித்துறை முத்துமயில் கோயில் மாடுப்பா. அண்ணே, மாடுங்க சார், வண்டியை பின்னாடி சார்.
தம்பி
தம்பி, உள்ள நிக்காதீங்க, வெளில வாங்கயா.
தம்பி எச்சரிக்கை கை போடுங்க. மாடு வருது.
மாடு மாட்டி பேர் பிள்ளா சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றது.
திருப்பரங்குன்றம் பேட்டை சிவா ஆலோசனையாக பந்தல் பணி மையம் மாட்டின் பேர் டாரஸ் வேளங்குடி நவீன
ஓபிஎஸ் அண்ணன் ராஜா அவர்களின் புதல்வர் டாக்டர் அமரன் அவர்களுக்கு ஐயா சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. ஓபிஎஸ் அவர்களின் புதல்வர் டாக்டர் சாருக்கு ஐயா அவர்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
ஓரங்குடி ஓரங்குடி தாமஸ் வேளங்குடி மாடு. நாங்கள் ஒரு ஓடிப்போ.
சரியான உரப்படி உரப்படி ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கா மாடு கேட்டு அண்டாம்பட்டி ராமராஜ் மாடு அண்டாம்பட்டி ராமராஜ் மாடு மாடு வெட்டி.
ஐயா அவர்களுக்கு ஓபிஎஸ் அவர்கள்.
ஒரே முறை சூப்பர் மாடு. ஆஹா அருமை, சூப்பர் மாடு. வந்து பாரு வருது. அருமையான மாடு, அருமையான மாடு, மாடு நல்ல விளையாட்டு மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. திருமங்கலம் டி புதுப்பட்டி பிச்சைமணி நினைவாக இன்ஜினியர் கார்த்திக் அவர்களின் KNR brothers. மாட்டின் பெயர் ராமு. புடிப்பார் ஒரே ஒரு பக்கம் ஒரு நாள் புடி ஒரே மாடு மாடு சூப்பரா இருக்கிற மாடு. ஆ சூப்பர், தொட்டு பார். ஒரு நாள் தம்பி, ஒரு நாள் ஒரே விட்டாதான் அருமையான புடி. சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படியே போயிரு தம்பி. இல்ல மாடு வெற்றி பெற்றது தம்பி,
ரஞ்சித் கசர் சொல்றாங்க. ஆளுங்க மாடு ஐயா ஆளுங்க ஒரே விட்டாது. ஆறு மாடு ஆ மாடு பிடி மாடு மாண்புமிகு அமைச்சர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ரிசர்வ் வழங்க ரொக்க பரிசு வழங்கப்பா.
உங்க சார்பாக ஒரு 1000 ரூபா கொடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. ராமதி கருப்பு டை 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 சூப்பரா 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 நொறுங்குடா நொறுங்குடா பக்குடியா தெரியா மாடு வெற்றி பெற்றது. ராஜேஷ் கண்ணா இனாம மாடு மாடு வெற்றி பெற்றது. விடு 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 மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு அடுத்த மாடு கொஞ்சம் நேரம் பண்ணுப்பா. சரி போன விட்டுருங்க. விட்றா தம்பி விட்றா தம்பி மாடு பிடி மாடு வாயா. தலைவர் அழகுமலையாண்டுவை ஆயூர் ராமகாலை மகன் அவர் மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாடு விட்டு வாங்க. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அவனை மட்டும் எடுங்க, அவனை மட்டும் எடுங்க. பாய் அது போயிருச்சு.
மதுரை சத்தியமூலம் செங்கல்பட்டு போய் மாடு பாலமுருகன் மாடு மாடு பிடி மாடு மாடு பொறுப்பு நான்கு சங்கு மாடியா டிஆர் மாடு வெற்றி பெற்றது. எம்ஆர்ஜி சிவா மாடு பூனாங்குச்சியா ஜல்லிக்கட்டு சொல்லி எம்ஆர்ஜி பூனாங்குச்சி மாடு மாடு வெற்றி பெற்றது.
போட்டா
அந்த மாடு மணிப்பாக்கம் நிர்வாகம் மாடு சேர்ந்திருக்கு சார்பாக 200 எந்த மாதிரியா சரி விடு.
வரதான்
உள்ள தூக்கி வைக்கிறீங்க.
இருபாய் மாடுப்பா அவர் டோக்கன் கொடுக்கல. மாட்டி பேர் குக்கு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
குருத்துறை பள்ளி டிஆர் சண்டிகை போல சீர்பாடு ஆதித்தர் காலை திருத்தங்களை வந்து ரொம்ப பிடிச்சி வாங்கிப்போம். 1500 ரூபாய் கைது பிடிச்சேன். 1500 ரூபாய் பிடிச்சிருக்காங்க.
வீடியோ ஆள் இல்லையே.
பொங்கல் வாழ்த்துக்கள் யாருக்கு பிடிக்கல?
ஆ
பொங்கல் வாழ்த்துக்கள் தேவன் விஜயகுமார் மாடு நகரப்பட்டி பூசாரி மாடு மாடு வெட்டி விட்டது. பொங்கல் மாடு சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டது. விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி ஜிஆர் சங்கர் மாடு அருமை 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 மாடு புடி மாடு. கிருஷ்ணபுரம் விஜயகுமார் கல்யாண மாடு மாடு ரொக்க பரிசு 200. வெளிநாட்டு வாழ் நண்பர் அங்கிருந்த இந்த மாடு வாங்க சந்தோஷம். அந்த குருத்தி போற மாடு ஜெயிச்சவங்க மாடு வெட்டி விட்டது. பாட்டி பேர் பாண்டி
வாங்கி கொடுத்துட்டாரா?
ஆலோசன் மகார மாடு சூப்பர் சூப்பர் மாடு புடி மாடு.
ஆ வாங்கிட்டாரா?
கன்னியாசாமி ராஜேந்திர தம்பி
இங்கே சிவங்க
மாடு வெட்டி விட்டது.
நான் பேசினாலையா?
நாமக்கல் மாடு வெட்டி விட்டது. ரித்திகா மகிழினி நாச்சியார் மாடு ஏ சிவபிரத் நந்தா அன்பு மாரியா மாடு பெருசு, ஆனா எழுத்து போல
வாங்கிக்க வாங்கிக்க
ஏ எடுத்துட்டியா?
பெருசு. மாடு பிடிமாடு மாவீரன் விழாங்குடி நவீன் நினைவாக விழாங்குடி சஞ்சீவ் மர மாடு திருத்தணி வழங்கும் ரொக்கம் பரிசு 200.
எடுத்துட்டியா?
மாடு வெட்டி விட்டது. போடுங்க. பிரியா சண்டிகை பிறகு புதுக்கோட்டை மாவட்டம் கம்மங்காடு கே ஐயப்பன் மாடு இந்த மறையா சூப்பர் சூப்பர் அருமை அருமை. புளிய போட்டி போல வந்து மாடு புடிமாடு மரமாடு புடிமாடு. இருங்க இருங்க கொண்டு விட்றா தம்பி. காரி மாடு புடிமாடியா அது புளிய புடி ஓடி வந்துட்டான்.
தம்பி, காரி மாடு பிடிச்ச தம்பி இங்க வா வா. 348 வா தம்பி.
மாணவர் பிள்ளையார் கணேசன் நினைவாக பிஜிபி பிரதேச மாடு
முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்க வா.
பிஜேபி மதுரை மாவட்டம் பிள்ளையார் கணேசன் நினைவாக பிஜிபி பிரதேச மாடு மாடு வெற்றி பெற்றது. திருமகை வழங்கும் 200 ரூபாய் ரொக்க பரிசு. தோழி அழகுபுரம் திரையர் மாடு மாட்டி தோல் சைக்கோ. ஐயோ சைக்கோ
ஏ மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு.
பிள்ளையார் மாடா அவர் தந்தாங்க. நீங்க தான் சைக்கோவா?
போனாலும் 50,000 வந்து ஊத்தாங்க.
நாங்கள் ஒரு கிரிக்கெட்டா சைக்கோ பின்னாடி கோவை அலுவலகம் தினகரன் மாட்டி பேர் சைக்கோ. டை டை சூப்பரா சூப்பரா டை டை ஓட்டியா ஓட்டா ஓட்டியா ஓட்டா ஓடா ஓ அருமை அருமை விடாத அருமை விடாத ஆட்டா ஆட்டா புளியம்பட்டி ஓடி வந்துட்டான், புளியம்பட்டி ஓடி வந்துட்டான். ஆறாப்பா ஆறாப்பா மாடு புடி மாடு. ஐயா ஐயா மாடு கிரிக்கிட்டு போட்டு அவனுக்கு கிரிக்கிட்டு போயிட்டான்.
சொல்றா இங்கே ஏ இந்த அரலடா வைரம் போனுக்கு எடுக்க மாட்டான்டா. நானே வாங்கிட்டு கூப்பிடலான்னு சொன்னேன்ல.
நான்
மாடு வரட்டே வந்தா இல்லையா?
அழகா விடாத ஆறு புடி ஆறு புடி மாடு புடி மாடு காந்தி மா கையா மாடு தம்பி.
மணி
அருமை அருமை அருமடா அருமடா அழகா ஆ ஆ சூப்பர்.
கோர்த்துண்ணே கோர்த்துண்ணே
விடாத தம்பி விடாதீங்க விடாத மாடு வெட்டி விடுறது.
தம்பி புதல்வர் மரியாதை செய்யப்படுகிறார்.
கோவை ஜிபிஎஸ் புதிய சுகாமாடு
மதுரை ஜல்லிக்கட்டு பேரவை பொறுப்பாளர் எஸ் டி பிரகாஷ் சார்பாக அண்ணன் விஜயபாஸ்கர் அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நமது ஜல்லிக்கட்டு பேரவை மதுரை மாவட்ட பொறுப்பாளர் எஸ் டி பிரகாஷ் சார்பாக விஜயபாஸ்கரன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
மாடு புடிமாடு
மாடு வீரர் வாப்பா வாப்பா அமைச்சர் ரொக்க பரிசு வாங்கிறா. வாடா தம்பி, வாடா தம்பி.
வேலூர் பார்த்திபராஜன் ஏஎம்கே ஒன்றிய கவுன்சிலர் கடுகு மாட்டின் பேர் கடுங்க மாடு புடிமாடு.
தம்பி மாடு வீரர் வாப்பா, அண்ணன் வாப்பா. மாடு வீரர்
திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் சீனியர் எம்எல்ஏ மையம் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம். ஏய் தம்பி எச்சரிக்கை இருக்கப்போ மாடு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் சீனியர் எம்எல்ஏ மாடு.
ஆயா ஆயா
தம்பி அந்த புளு டிஷர்ட்
அழகா சூப்பர் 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 அருமை அருமை. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் சீனியர் எம்எல்ஏ அவர்களுக்கு காலை அவர்கள் சொல்றாங்க.
அண்ணே மாடு வீரர் தயவுசெய்து மாட்டு உரிமை வெளியே போங்க.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி
எஸ் எம் சீனிவேல் அவருடைய மாடுக்கு அமைச்சர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு.
மாடு போலீஸ் மதுரை சந்தப்பள்ளி கருப்புசாமி கோயில் மாடு மாடு வெட்டி விடுறது. மதுரை மாவட்டம் வரக்கூடிய எஸ் எம் பாக்கியராஜ் மாடு மாட்டின் பெயர் கரு. சூப்பர் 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 மாடு புடி மாடியா கருப்பு கருப்பு அடிச்சு மாடு. அழகா அழகா சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
மதுரை மூலம் அவனியாபுரம் SMS பாடி மாடு. ஆளுடா சிக்காட்டு செவன் சாட்டு
மாடு வெற்றி பெற்றது.
ஆளுடா டை சூப்பர் விட்டுறா தம்பி. அருமை அருமை ஆறுமுகம்
மாடு பிடி மாடுவா.
வாங்கிக்கப்பா. மதுரை மூலம் திருப்பூர் திமுக ஒன்றிய செயலாளர் ஏ பி ரகுவீரன் சார் அமைச்சர் அண்ணன் சி விஜயபாஸ்கர் அவர்களை எங்களது விழாவை சிறப்பித்ததற்காக சட்டப்பட்டி கிருஷ்ணபுரம் காலை சோழ ஐயனார் பொட்டிபுரம் தேன்மாடு
திருத்தகை வழங்கும் ரொக்க
முருகப்பட்டி சரவண மாடு
திருத்தகை வழங்கும் ரொக்க பரிசு 200. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி
கேஎஸ்எம் மித்திரன் மாடு ஒரு தம்பி தம்பி விட்டுறாத, தம்பி விட்டுறாத, தம்பி விட்டுறாத. அருமை அருமை அருமையான மாடு, அருமையான குடி.
ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னு தெரியல. விட்றா தம்பி, மாடு பிடி மாடு.
போச்சா?
இப்பதானே டோக்கன் வருது. எங்க டோக்கன்? RK Delhi group.
Super super super.
மாடு வெற்றி பெற்றது. என்ன சொல்றீங்க?
அரியலூர் போட்டோம் மீன் சுருட்டி சுரேஷ் மாடு. ஆளுயா
மீன் சுருட்டி சுரேஷா கொக்கா மாடு வெற்றி பெற்றது.
பாலமுருகன் சேர்ந்த மாடு. ஒரே புடி. அருமை அருமை.
மாடு வெற்றி பெற்றது.
தம்பி தம்பி மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டு ஒன்று தம்பி வெளியே போகக்கூடாது. எங்க போய் மாடு விட்டீங்கன்னா
மாடு வெற்றி பெற்றது. அவங்க
உள்ள போய் பிடிக்காம மாடு உள்ள போய் பிடிக்காமா? மகாலிங்கம் அசாமி தேவை.
மாடு வெற்றி பெற்றது. காத்தூர் கார்த்தி தம்பிகள் மாடு.
அழகா சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. இந்த மாடு
பூரா பூரா டூ ஆண்டாள் வட்டாரம் கார்த்தி தம்பி வழங்கும் 200 ரூபாய் ரொக்க பரிசு.
மதுரை
கத்திராம்பட்டி ஐயனார் தேவர் மாடு முத்துக்குமார் ஆண்டாள் வட்டாரம் கார்த்தி தம்பி வழங்கும் ரொக்க பரிசு 200.
நின்றுக்கிட்டே இருக்கிற இந்த அடிக்குது.
Super super.
மாடு வெற்றி பெற்றது.
பழனிசாமி மாடு மாடு வெட்டி விட்டது.
ஆண்டாள் கார்த்திகேயன் வழங்கும் ரொக்க பரிசு. உள்ளே ஆட்டம் போகுது. தொட்டு பார். சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ரொம்ப மாடு. மதுரை மாவட்டம் தலைமை அமைச்சர் கோயில் மாடு. ஒரு நாள் பிடிக்கிறது, ரெண்டு பேரும் பிடிக்க சொல்லாது. ஒரு நாள் பிடி, ரெண்டு பேரும் பிடிக்க விட்டுறாங்க விட்டுறாங்க. சூப்பர் மாடு புடி மாடு. ராஜேந்திரன் அஜய் சார்பாக வந்த மாடு சூப்பர் மாடு.
வெள்ள புல்லட்டு, வெள்ள புல்லட்டு.
மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் வண்டியூர் கண்ணாயிரமூர்த்தி மாடுப்பா. மதுரை மாவட்டம் வண்டியூர் கண்ணாயிரமூர்த்தி மாடுப்பா. ஆண்டாள் கொண்டாடம் கவுன்சிலர் கார்த்திகேயன் அவர்களுக்கும் ரொக்க பரிசு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே டோக்கன்
டை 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 சூப்பர்யா சூப்பர்யா மாடு வெட்டி விட்டது.
அழகை போன பாலமே சந்தோஷ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி வேட்ட அஜய் மாடுப்பா. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் 58 கொடிமங்கலம் மாடு. மாடு வெற்றி பெற்றது. Tamilnadu Jallikattu பேரவையார் மதுரை மாவட்டம் கச்சப்பட்டி கனகராஜ் வீராவதி மாடு. சூப்பர் சூப்பர், தொட்டுப்பார். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தொட்டப்பநாயக்கனூர் ஜம்மீன் ஜல்லிக்கட்டு விழா குழு தலைவர் ஜம்மீன். சூப்பர், ரொம்ப முடியாது தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு வியாபாரம் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். சுந்தரதேவர் மாடுப்பா. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
பாப்பனாக்கி வட்டி
டிஆர் பேரவை எஸ் பாப்பிநாயகன் சுந்தர தேவர் பேரட்டி பவுன்ராஜ் மாடுப்பா.
விளாடு விளாடு.
ஊராட்சி மன்ற தலைவர் மாடுப்பா. பாப்பிநாயகன் ஆண்டார் கோயில மையாளர் சீதாபுரம் மாடுப்பா.
தங்கச்சி மாடு
சூப்பர், விட்டுறா தம்பி. அருமையான புடி ஒத்தாலும் திருப்தியா பிடிச்சிருக்க. அப்படியே எல்லாம் படி போயிரு, விட்டுறாத. சூப்பர் சூப்பர், அருமை. மாடு புடி மாடு தம்பி.
போச்சு. என் தங்கச்சி மூஞ்சே சரியில்லை.
அண்ணே புடியாத வாங்கி பரிசு வாங்கி. அண்டமான் ரேசன் கலை கனகவேல் மகன் கதிர்செல்வன் மாடுப்பா. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
திருப்பூர் மாயாண்டி சேரும் மாடு.
ஆண்டார் பட்டாளம் கார்த்திகேயன் சார்பாக ரொம்ப பரிசு. சூப்பர், விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது. மாடு காவல்துறை பேர் சொல்ல வேண்டாங்க, கோச்சிக்காதீங்க. சிவகங்கை மாவட்டம் பூரணி வடமாடு புகழ் மாடு வெற்றி பெற்றது தம்பி. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. எஸ்எம் கோயில் மாடுப்பா. தொட்டு பாரு தம்பி. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு.
சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை சீமை கட்டிக்குளம் நாடு. நீ கொஞ்சம்
டை டை மஞ்சள் பையன் குலோசு ஆறுடா. டை டை சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர். அது அது என்ன பண்றீங்க? மாடு புடி மாடு.
மாடு
திருச்சி மாவட்டம் பிஆர் பேரவை லால்குடி பிஆர் வினோத் மாடு. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
எங்கடா விளாண்டுச்சு?
தயவு செய்து போங்க தம்பி. அடுத்த டோக்கன் வாயா, வேகமா வரணும். அப்படி இருந்து போயிரு. அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் லால்குடி எல்லம்மா தர்மாவை ஆடு. தம்பி காட்டு என்ன அப்படி பண்ற? மாடு எடுத்துட்டு போப்பா தயவுசெய்து. மாடு நிறைய இருக்கியா, மாடு எடுத்துட்டு போ. மாட்டுக்காரனே கொஞ்சம் மாடு எடுத்துட்டு போவாங்க. ஆடியோ மாடு எடுத்துட்டு போட்டுருவாங்க. மாடை இழுத்துட்டு போங்க தயவு செய்து,
மாடை கொஞ்சம் பாதுகாப்பா எடுத்துட்டு போங்க. கால்ல வந்து கயிறு மாட்டி இருக்குங்க.
பாதுகாப்பா கொண்டு போங்க. ஏப்பா கொஞ்சம் மாடை பிடிச்சி வேற கவர் போடியா. ஏ மஞ்சள் பண்ணி வேற கவர் போடியா, வேற கவர் போட்டு இந்த கவர் ஃப்ரீ பண்ணியா.
அந்த கயிறை விடுங்கப்பா, அந்த கயிறை விடுங்கப்பா.
வேற கவர் போடியா, வேற கவர் போடுப்பா தயவு செய்து போட்டுருக்காங்க. அண்ணே டோக்கன் வேகமா வரணும், தர தரன்னு வரணும், வேகமா வரணும்.
கயிறோட எந்த மாட்டையும் உள்ள வந்து விட மாட்டாங்க.
வினோத் தம்பி எல்லாம் வரைக்கும் போகணும்.
கயிற்ற
வேஷ்டி துண்டு அள்ளிக்க ஒரு ஆள் கூட அதே தம்பி ஒரு ஆள் பிடிச்சு போ. பிடிக்கிறவன டிஸ்டர்ப் பண்ணாத. யாருக்கும் பரிசு கிடையாது. ஒரு பேர் பரிசு இல்ல, துண்டு வேஷ்டி துண்டு கிடையாது. ரெண்டு பேரும் பிடிச்சிங்க. அடுத்ததாக சிவகங்கை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மாலை ஜோதிமுத்து நினைவாக மாதிரியா அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. புடிச்சுப்பார் சக்குடியா வேஷ்டி துண்டு அள்ளிக்க. பாரம்பரிய முறைப்படி வேஷ்டி துண்டு அள்ளிக்கணும். ஒரு ஆள் பிடி மாடு அள்ளிட்டுங்க. அவ்வளவுதான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்த திருச்சி கொட்டப்பட்டு சுனில் மரியா. எச்சரிக்கை, வீரர் எச்சரிக்கை, வீரர் எச்சரிக்கை. மாடு ரிட்டனு, மாடு ரிட்டன். வீரர் எச்சரிக்கை, வீரர் எச்சரிக்கை. எப்பா வந்த மாடு பிடிங்க. மாடு வெற்றி பெற்று மாடு புரியா விடுவா தம்பி, போன மாடு விடியா தம்பி, போன மாடு விடு. திருச்சி நல்ல மாடு, அருமையான மாடு, ஒரு ஆள் புடி, சூப்பர் மாடு, மட்ட மாடு, ரோட்டா குழுது. மாடு வெற்றி பெற்றது.
அவேதா அவேதா
கேட்ட துறக்காத ஒரே குணம் ஐயா ஆத்து மாடு வெற்றி பெற்றது. மாடுகார ஐயாட்ட வாங்கிக்க. எல்லாம் ஒரு ஆள் சிக்கமா போறோம். சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மரியா மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஆட்டாவட்டி,
லியோவா?
ஆட்டாவட்டி பெரிய சாமி மாடியா மாங்குளம் சூப்பர் மாடா கண்ட அந்த காசாம இருக்கு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி. தம்பி மாடு இருக்கு பாருங்க. சமய மாடு, சமய மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு தம்பி, சூப்பர் போடா. அப்படி போடா தம்பி, அப்படி போடா. மாடு ஒரு ஆள் பிடி பார்ப்போம். சூப்பர் மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சாப்பிட
சூப்பர் மாடா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அழகு சூப்பர்.
லியோவா? டே அண்டா
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
என்னப்பா அண்டா போட்டாங்க.
மரமாடு அருமையான மாடு, போலீஸ் கோயில் மாடு. ஒரு ஆள் பிடிக்கணும் தம்பி, ஒரு ஆள் பிடி, திட்டம் பண்ணாத. ஒரு ஆள் அப்படி பிடி, அப்படி பிடி, அப்படி பிடி. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ஒரே ஆள் பிடி. மதுரை மாவட்டம் ஓமத்தி சூப்பர் ஜம்ப். மாடு வெற்றி பெற்றது. அண்ணே டோக்கன் ஒயிட் புடிச்ச வெயிட் சூப்பர் மாடு,
ஓ மாட்டு
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்ததாக மதுரை மாடு தொந்தரவுலாம் போயிடணும். ஒரே மாடு வெற்றி பெற்றது.
மாடு விட்டுருது
அடுத்த மாடு தென்னகத்தன் மாவீரன் வெளுப்பு ஆகாஷ் தமிழ் மாட்டின் பேர் பட்டா கத்தி தொட்டா கும்பம் பட்டா கத்தி.
உள்ள.
ஆஹா ஆஹா சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. பிஆர்ஐயா ஜல்லிக்கட்டு பிறை
எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியா ஓட்டா ஓடா ஓடா
மாடுகாரு சேர்த்துறாங்க.
தம்பி மேல ஏறு, மேல ஏற சங்கால போட்டா போட்டா.
அடுத்த பேஜ் வாங்க வந்துகிட்டே இருக்காங்க. ரெடியா இருக்கு. அடுத்த மாடு எப்பா இந்த மாதிரி இருப்பா தம்பிடா, அது ரிட்டர்ன் மாடு,
தம்பி மாட்டா கூடியா
கோபால் போன் எடுக்கவே மாட்டேன்.
ரிட்டர்ன் மாடு பிடிக்க வேணாம். ரிட்டர்ன் மாடை பிடிக்க வேணாம். நான் இந்த மாடு அவரு சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர் மாடு பிடி மாடு. ஆனா
அவனை உட்காரியாடா.
கடைசி மாடு அடுத்த பேஜ் மாட்டிக்குவோம். மாடு வெற்றி பெற்றது.
தம்பி
அப்படியே தம்பியா அப்படியே.